Hi from K G S Tex. Daily வந்து பார்த்தீங்கன்னா புது புது அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி நாம் கொண்டு வந்திருக்கிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டில் போயிட்டு இருக்கிற கட்டான் சில்க்ஸ் தாங்க. இந்த சிங்கிள் கலர் வந்து இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் சாரீஸுக்கு மேலே நம்ம சேல் பண்ணியிருப்போம். நம்ம கஸ்டமர் கேட்டுக்கிட்டே இருந்ததுனால இந்த வீடியோ போட்டிருக்கோம். இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் எயிட் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கீழே நம்ம WhatsApp group லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. நீங்கள் சிங்கிள் சேரீனாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வீடியோவில் ஒரு அழகான சாஃப்ட் சில்க் சாரீஸ் தாங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டில் நம்மக்கிட்ட மூவ் ஆகிட்டு இருக்கிற சேரீ. வீடியோவே போடலை, கஸ்டமர் வந்து கேட்டுகிட்டே இருந்ததுனால இந்த டைம் வீடியோ போட்டிருக்கோம். டபுள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். சேரீயோட டபுள் சைடுமே சென்டர் பூராமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜரி ஒர்க் வந்துடும் சேரீயில். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பல்லு டிசைன், சேரீயோட முந்தி உங்களுக்கு அழகான இந்த ஜரி ஒர்க் வந்துடும். சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸில் வந்துடும். இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைன், சேரீயோட ப்ளவுஸ் டிசைன்ஸ் இது. சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் பேட்டர்ன் வந்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு நூறு சேரீக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இது நம்ம ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டுங்கிறதுனால இந்த வீடியோ போடாமல் இருந்தோம், நம்ம கஸ்டமர் கேட்டுகிட்டே இருந்தாங்க அப்படிங்கிறதுக்காக இப்போ வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு சி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புது புது டிசைன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.